அன்பார்ந்த தனுசு லக்ன அன்பர்களே, சென்ற முறை உங்களுக்கு குரு பகவான் ரிஷப ராசியில், அதாவது உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் லக்னத்திற்கு இரண்டு, பத்து, பனிரெண்டாம் வீட்டை பலப்படுத்தினார். ஆஹ் இரண்டாம் வீடு வலுவாக இருந்த காரணத்தினால் சிலருக்கு பொருளாதார மேன்மையும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கைகளையும் சேர வைத்திருப்பார். அதே சமயம் சகோதரம் மற்றும் உறவுகளிடத்தில் பகையையும் ஏற்படுத்தி இருப்பார். பத்தாம் இடம் பலமானதால் வேலை, தொழில், உத்தியோகத்தில் மேன்மையான நிலையை அளித்திருப்பார். பனிரெண்டாம் இடம் வலுப்பெற்றதால் சிலருக்கு வெளி மாநிலம், வெளிநாடுகள் சென்று வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்திருப்பார். இன்னும் சிலருக்கு புதிய முதலீடுகள் செய்து புது நிறுவனங்களையும் ஆரம்பிக்க வைத்திருப்பார். ஆறாம் இடமும் வலுப்பெறுவதால் சிலருக்கு நோய் நொடி தொந்தரவுகள், கடன் உபாதைகள், வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்திலும் குறைபாடுகள், ஆஹ் இன்னும் சிலருக்கு சிறு பிரிவுகள், இது மாதிரியான சோதனைகளையும் கொடுத்திருப்பார். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த திசை நடந்தாலும் சுக்கிரன் புத்தி நடந்திருக்குமேயானால் பெரிதாக பாதிப்பு ஒன்றும் வந்திருக்காது. இந்த முறை குரு பகவான் மிதுன ராசிக்கு, அதாவது உங்கள் லக்னத்திற்கு ஏழாவது வீட்டில் அமர்ந்து மூன்று பதினோராம் இடங்களோடு தொடர்பு பெற்று பலப்படுத்துகிறார். இந்த அமைப்பு மன மகிழ்ச்சியையும் உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் நன்மைகளையும் கணவன் மனைவி உறவுகளிலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு கடந்த கால கசப்புகளை மறக்கடிக்கவும் செய்வார். குடும்பத்தில் சிலருக்கு சுபகாரிய பேச்சுக்களை அனுகூலமாக்கி தருவார். திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணத்தை கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார். ஒரு சிலருக்கு மாப்பிள்ளைக்கு பெண்ணும் பெண்ணுக்கு மாப்பிள்ளையும் அடையாளம் காட்ட வைத்து நிச்சயப்படுத்துவார். சிலருக்கு சிறு மாற்றங்கள், அதாவது எதிர்பார்த்திருந்த வேலை மாற்றம், இடமாற்றம், இது போல விஷயங்களை தந்து மகிழ்ச்சிப்படுத்துவார். இன்னும் சிலருக்கு விற்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்த மண், மனை, வாகனம் விற்க வாங்க அனுகூலம் செய்தும் தருவார். இது போன்ற அற்புத பலன்களை உங்கள் ஜாத உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு மற்றும் குரு புத்தி நடக்குமேயானால் எந்த திசை நடந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக நடத்தி வைப்பார் குரு பகவான். மேலும் பணியில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் வேண்டிய இடமாற்றம், உத்தியோக மாற்றங்களையும் கொடுத்து மனம் மகிழ்ச்சிக்கு ஆட்படுத்துவார். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நிறைய ஆர்டர்களை கொடுத்து உற்பத்தியை பெருக்கி ஸ்டாக் கிளியரன்ஸும் செய்து நல்ல லாபங்களையும் உருவாக்கி தருவார். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இந்த குரு பயிற்சி காலம் மிகுந்த அனுகூலமாகவும் லாபகரமாகவும் இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.